Uranium என்பது மனித குலத்தின் அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஆனால் ஆபத்தான ஒரு தனிமம். இது இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு கனிம உலோகம் என்றாலும் அதற்குள் உள்ள சக்தி அளவற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் மனிதன் யூரேனியத்தின் சக்தியை புரிந்து கொள்ள ஆரம்பித்த போது அது ஒரு புதிய சக்தி யுகத்துக்கே வழிவகுத்தது. யூ இருநூற்று முப்பத்தைந்து அப்படின்னு அழைக்கப்படும் வகை அணுபிளவுக்கு தேவையான முக்கிய மூலக்கூறு. இதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் ஹிரோஷிமா, நாகசாகி நகரங்களை நாசமாக்கிய அணுகுண்டுகளில் பயன்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் அதே Uranium இப்போது அணுமின் நிலையங்களில் சுத்தமான மின்சாரம் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. அதனால் Uranium என்பது ஒரு இரட்டை முகம் கொண்ட சக்தி, மனிதனின் நன்மைக்கும் தீமைக்கும் வழிவகுக்கும் ஒரு கருவி. ஆனால் இந்த சக்தியை பயன்படுத்தும் பொறுப்பு பெரியது. அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள் யாரும் அந்த சக்தியை சமாதானத்திற்காக மட்டும் பயன்படுத்தும் உறுதியை கொடுக்கவில்லை. உலக அரசியலும் இதை பயன்படுத்தி பல நாடுகளை கட்டுப்படுத்தும் ஒரு உளவியல் ஆயுதமாக மாற்றியுள்ளது. கூடவே Uranium சுரங்கத்தில் எடுக்கப்படும் போது நிலம், நீர், காற்று போன்ற இயற்கை வளங்களுக்கு கதிர்வீச்சு தாக்கம் ஏற்படுகிறது. அதனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் முக்கியமான ஒரு விஷயமாகிறது. சுருக்கமாக சொன்னால் Uranium என்பது அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஓர் அற்புதம்தான். ஆனால் அதனை கையாளும் சி நாகரிக அறிவு இருக்கும் வரை மட்டுமே அது நமக்கு சாதகமாக இருக்கும்.